வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பர்வதமலை மீது ஏறுறதுக்கு அரசு புதிய கட்டுப்பாடு ஜனவரி மாதத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம். திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் அடுத்த தென் மகாதேவமங்கலம் கிராமத்தில் நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபது அடி உயர பர்வதமலை மீது பிரசித்தி பெற்ற பிரம்மராம்பிகை அம்மன் சமேத மல்லிகார்ஜுன சுவாமி கோயில் இருக்குது. இந்த கோயிலுக்கு தமிழகம் மற்றும் பல்வேறு மாநிலங்களிலிருந்து பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செஞ்சிட்ருக்கிறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் வந்து அங்கே வந்து பக்தர்கள் வர்றது வந்து எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு தான் இருக்குது. படிக்கட்டுகள், பாறைகள், செங்குத்தான ஏணிப்படி, ஆகாயப்படி என கடுமையான பாதைகளை கடந்து தான் இந்த கோயிலுக்கு செல்லணும். எனவே பாதுகாப்பு கருதி மலை மீது ஏறுறதுக்கு புதிய கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. இதுபடி பார்த்தாக்கா உங்களுக்கு இனிமே விடியற்காலைல அஞ்சு மணிலேருந்து மதியம் மூணு மணி வரைக்கும் மட்டும்தான் பக்தர்கள் மலையில் ஏறுறதுக்கு அனுமதிக்கப்படுதுன்ட்டு கவர்மெண்ட் சொல்கிறாங்க. மற்ற நேரங்களில் மலையேறும் பாதை வந்து மூடிடுவாங்களாம். இந்த நடைமுறை எப்போது வருது அப்படின்னா ஜனவரி ஒன்றாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து வருது. இதை வந்து வனத்துறை அதிகாரிகள் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்நிலையில் வந்து பர்வதமலை ஏறுவதற்கு திருவண்ணாமலை மாவட்ட வனத்துறை கட்டணமும் உங்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. நபர் ஒன்றுக்கு வந்து ப பத்து ரூபாய் வந்து கட்டணம் தெரிவிச்சிருக்காங்க. பன்னெண்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு கட்டணம் கிடையாது. மேலும் பர்வதமலை ஏறுறதுக்கு தென் மகாதேவமங்கலம், கடலாடி, பட்டியந்தல், வீரலூர், சீனந்தல், கெங்கல மகாதேவி, நல்லான் பிள்ளை பெற்றால், அருணகிரி மங்கலம் கோயில், மாதிரிமங்கலம் ஆகிய வருவாய் கிராமங்களில் வசிப்பவர்களுக்கு இந்த கட்டணத்திலேருந்து விலக்கு அளிக்கப்படுகிறது. இப்படி வந்து கவர்மெண்ட்டு சொல்லியிருக்கு. ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இந்த கட்டுப்பாடு நடைமுறைக்கு வருது.